ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை ஒரு அதிசயமான வார்த்தைக்கு விளக்கம் கூறுகிறார். பார்ப்போம். தலைப்பு: இறைவன் கூறிய அந்த கீதையின் சரித்திரம். துவாபரயுகத்தில் கிருஷ்ண பகவான் கீதையை சொன்னார் என்று எழுதிவிட்டார்கள். அதற்குரிய விளக்கத்தை தந்தை தருகிறார். ஓம் சாந்தி. இறைவனின் மகா வாக்கியம். தந்தை ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக புரிய வைத்திருந்த அதே ராஜயோகத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை குழந்தைகள் அறிந்திருக்கிறீர்கள். குழந்தைகளுக்கு தெரியும் இறைவன் எப்பொழுது வந்தார் என்று. நான் ராஜயோகத்தை கற்பித்து ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக ஆக்குகிறேன் என்று இறைவன் கூறிய அந்த கீதையின் சரித்திரம் எப்பொழுது நிகழ்ந்திருந்தது? இதை கேட்க வேண்டும். இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. நீங்கள் இப்பொழுது நேரடியாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கீதையின் சரித்திரம் கலியுக முடிவு மற்றும் சத்தியுக ஆரம்பத்திற்கு இடைப்பட்ட நேரத்தில் தான் ஏற்பட வேண்டும். சிவபாபா ஆதிசநாதன தேவி தேவதா தர்மத்தினை ஸ்தாபனை செய்கிறார் என்றால் அவசியம் சங்கம யுகத்தில் தான் வருவார். நிச்சயமாக புருஷோத்தம சங்கம யுகம் உள்ளது. புருஷோத்தம வருடம் என மகிமை செய்கிறார்கள். ஆனால் பாவம் அவர்களுக்கு அது பற்றி தெரியாது. இனிமையான குழந்தைகளாக உங்களுக்கு தெரியும். மிக உயர்ந்த புருஷராக ஆவதற்கு, மனிதனை மிக உயர்ந்த புருஷராக ஆவதற்காக தந்தை வந்து கற்பிக்கிறார். மனிதர்கள் மிக உயர்ந்த உத்தம புருஷர்கள். உத்தம புருஷர்கள் இந்த தேவதைகள். உதாரணத்திற்கு லட்சுமி நாராயணர் படம் பார்க்கிறீர்கள் அல்லவா? மனிதர்களை தேவதையாக சங்கம யுகத்தில் ஆக்கினார். தேவதைகள் அவசியம் சத்தியுகத்தில் தான் இருப்பார்கள். மற்ற எல்லாரும் கலியுகத்தில் இருக்கிறார்கள். நாம் சங்கமயுகம் பிராமணர்களாகவும் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். இதை மிக உறுதியாக நினைவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் தங்களது குலம் ஒருபோதும் யாருக்கும் மறப்பதே இல்லை. ஆனால் இங்கு மாயை மறக்க செய்து விடுகிறது. நாம் பிராமண குலத்தினர் ஆவோம், பின் தேவதா குலத்தினர் ஆகிறோம். இது நினைவில் இருந்தது என்றால் அதிகமான மகிழ்ச்சி இருக்கும். நீங்கள் ராஜயோகம் கற்றுக்கொள்கின்றீர்கள். இப்போது மீண்டும் இறைவன் கீதா ஞானம் கூறிக்கொண்டிருக்கிறார் மற்றும் பாரதத்தின் பழமையான யோகமும் கற்பித்துக் கொள்கிறார் கொண்டிருக்கின்றார் என்று புரிய வைக்கிறீர்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பிரம்ம பாபாவுடைய அனுபவம் பற்றி சற்று விரிவாக தந்தை கூறுகிறார். பாருங்கள், இப்பொழுது தந்தை கூறுகிறார், நடந்து முடிந்து விட்டதை மனதில் இருத்தி வைக்காதீர்கள், புத்தியிலிருந்து எல்லாவற்றையும் நீக்கிவிடுங்கள். பாபா ஸ்தாபனை வினா மற்றும் வினாசம் மற்றும் ராஜதானி போன்றவற்றை காட்சியாக காண்பித்தார். எனவே அது உறுதிப்பட்டு விட்டது. மேலும் யாரெல்லாம் தூய்மையற்றவர்களாகவோ அவர்களை தூய்மையான தேவதையாக ஆக்குவதற்காக தந்தை வந்து படிப்பிக்கிறார். கீதையோ இவரும் பிரம்ம பாபா படித்துக் கொண்டிருந்தார். அப்போது எப்படி இப்பொழுது ஆத்மாக்களுக்கு பாவங்கள் நீங்கிவிடும் வகையில் நினைவு செய்து திருஷ்டி அளிக்கப்பட்டது. பக்தி மார்க்கத்தில் கீதைக்கு முன்னால் தண்ணீரை வைத்து அமர்ந்து படிக்கிறார்கள். பித்ருக்களுக்கு, குடும்பத்தில் இறந்து போன முன்னோர்களுக்கு முன்னேற்றமாகும் என்று நினைக்கிறார்கள். எனவே பித்ருக்களை நினைவு செய்கிறார்கள். பக்தியில் கீதைக்கு அதிகமான மதிப்பு வைத்திருந்தார் பிரம்ம பாபா. அடே பாபா என்ன குறைந்த பக்தராக இருந்தாரா என்ன? ராமாயணம் எல்லாமே படித்துக் கொண்டிருந்தார். அதிகமான மகிழ்ச்சியில் இருந்தார். அது எல்லாமே நடந்து முடிந்து விட்டது. இப்பொழுது தந்தை கூறுகிறார், நடந்து முடிந்து விட்டதை மனதில் இருத்தி வைக்காதீர்கள், புத்தியிலிருந்து எல்லாவற்றையும் நீக்கிவிடுங்கள். பாபா ஸ்தாபனை, விநாசம் மற்றும் ராஜதானி போன்றவற்றை காட்சியாக காண்பித்தார். எனவே அது உறுதிப்பட்டு விட்டது. இவை எல்லாமே அழியப் போகிறது என்பது தெரியாமல் இருந்தது. மீண்டும் இவை எல்லாம் நடக்கும். தாமதம் உள்ளதா என்ன? நான் போய் ராஜா ஆகிவிடுவேன் என்று பிரம்ம பாபா நினைத்தார். பாபா என்னவெல்லாம் நினைத்து கொண்டிருந்தார் என்றே தெரியாது. பாபாவின் பிரவேசம் எப்படி ஆனது என்பதை குழந்தைகளாகி நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இந்த விஷயங்கள் மனிதர்களுக்கு தெரியாது. பிரம்மா, விஷ்ணு, சங்கர் என்ற பெயர்களையோ கூறுகிறார்கள். ஆனால் இந்த மூவர்களில் பகவான் யாருக்குள் பிரவேசம் செய்கிறார் அர்த்தம் தெரியாமல் உள்ளார்கள். அந்த மனிதர்கள் விஷ்ணுவின் பெயரை சொல்கிறார்கள். இப்போது அவரே தேவதையாகிறார். அவர் எப்படி கற்பிப்பார்? பாபா அவரே வந்து கூறுகிறார், நான் இந்த பிரம்ம பாபாவுடைய உடலில் பிரவேசம் செய்கிறேன். எனவே பிரம்மா மூலமாக ஸ்தாபனை என்று காண்பித்துள்ளார்கள். அது பாலனை மற்றும் அது விநாசம். இது மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். பாபா பகவான் கூறுகிறார், நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கிறேன். அந்த பகவான் எப்பொழுது வந்து ராஜயோகம் கற்பித்தார் மற்றும் ராஜ்ய பதவியை அளித்தார் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். ஓம் சாந்தி.
இருபத்தைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளின் இந்த புருஷோத்தம யுகம்தான் கீதையின் தொடர்கதை நடைபெறும் காலமாகும். இதில் மட்டும்தான் நீங்கள் முயற்சி செய்து உத்தம புருஷர், அதாவது தேவதையாக வேண்டும். கேள்வி: எந்த ஒரு விஷயத்தின் கவனம் எப்பொழுதும் இருந்தால் படகு கரையேறிவிடும்? பதில்: நாம் ஈஸ்வரிய சகவாசத்தில், அதாவது இறைவனின் தொடர்பு இருக்க வேண்டும் என்ற கவனம் எப்பொழுதும் இருந்தால் படகு கரையேறிவிடும். கெட்ட சங்கத்தில் மாட்டி விடுபவர் சந்தேகம் வந்துவிட்டது என்றால் படகு விஷக்கடலில் மூழ்கி போய்விடுவர், அதாவது விகாரம் என்ற கடலில். தந்தை என்ன புரிய வைக்கிறாரோ அதில் குழந்தைகளுக்கு சிறிதளவும் சந்தேகம் வரக்கூடாது. தந்தை குழந்தைகளாகிய உங்களை தனக்கு சமமாக தூய்மையாக மற்றும் ஞானம் நிறைந்தவராக வந்துள்ளார். தந்தையின் தொடர்பில் தான் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. இறைவனின் மகா வாக்கியம். தந்தை ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக புரிய வைத்திருந்த அதே ராஜயோகத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை குழந்தைகள் அறிந்திருக்கிறீர்கள். குழந்தைகளுக்கு தெரியும் இறைவன் எப்பொழுது வந்தார் என்று. நான் ராஜயோகத்தை கற்பித்து ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக ஆக்குகிறேன் என்று இறைவன் கூறிய அந்த கீதையின் சரித்திரம் எப்பொழுது நிகழ்ந்திருந்தது? இதை கேட்க வேண்டும். இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது. நீங்கள் முடிவு மற்றும் சத்தியுக ஆரம்பத்திற்கு இடைப்பட்ட நேரத்தில் தான் ஏற்பட வேண்டும். கலியுக முடிவு மற்றும் சத்தியுக ஆரம்பத்திற்கு இடைப்பட்ட நேரத்தில் என்று தந்தை கூறுகின்றார். மேலும் இந்த லட்சுமி நாராயணரே உலகத்தை வென்றவர்கள், ஜெகத்ஜீத் ஆவார்கள். இவர்கள்தான் சம்பூர்ண நிர்விகாரி, அதாவது முழுமையாக விகாரமற்றவர்கள் என்று கூறுகிறார்கள். அவர்களது உலகத்தை நீங்கள் ராமராஜ்யம் என்று கூறுகிறீர்கள். அது விகாரமற்ற உலகமாகும். இது விகாரம் நிறைந்த உலகம் என்று கூறுகிறீர்கள். தூய்மையற்ற குடும்ப ஆசிரமம். நீங்கள் தூய்மையான குடும்பத்தில் இருந்து கொண்டு ஆசிரமத்தில் இருப்பவர்கள் போல் வாழ்ந்தீர்கள் என்று பாபா புரிய வைக்கிறார். இப்பொழுது எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து எடுத்து தூய்மையற்றவர்களாக ஆகிவிட்டீர்கள். இது எண்பத்தி நான்கு பிறவிகளுடைய கதையாகும். புது உலகம் நிச்சயமாக விகாரமற்ற உலகமாக இருக்க வேண்டும். இதை தூய்மையின் கடலான பகவானே ஸ்தாபனை செய்கிறார். குழந்தைகளாகி நீங்கள் அதிகாலை சுற்றி வருகிறீர்கள். அதிகாலை என்று விடியல் காலைக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் அதிகாலையில் மனிதர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே சற்று தாமதமாக துவங்குகிறீர்கள். கண்காட்சியுடன் அருகில் சென்று அருகில் சென்டர் இருந்தால் இருந்தால்தான் நன்றாக இருக்கும். அங்கு வந்து அவர்கள் காமம் மகா எதிரி என்று புரிந்து கொள்ள முடியும். இதன் மீது இதன் மீது வெற்றி அடைவதால் உலகை வென்றவர்கள் ஆவீர்கள். லட்சுமி நாராயணனின் படமும் அவசியம் இருக்க வேண்டும். அது டிரான்ஸ்லைட்டில் செய்திருக்க வேண்டும். இவற்றை ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. ஒன்று இந்த படம், மற்றொன்று ஏனியின் படம். எப்படி ட்ரக் வண்டியில் தேவிகளுடைய உருவச்சிலையை எடுத்து செல்கிறார்கள், அதுபோல நீங்கள் இரண்டு மூன்று ட்ரக் வண்டிகளை அலங்கரித்து அதில் முக்கிய படங்களை எடுத்து சென்றீர்கள் என்றால் நன்றாக இருக்கும். நாளுக்கு நாள் படங்களின் எண்ணிக்கை கூட அதிகரித்து கொண்டே இருக்கும். உண்மையில் இந்த இறைவனுடைய மகா வாக்கியத்திற்கு அமிர்தம் என்று பெயர் கிடையாது. இதுவோ படிப்பாகும். இவை எல்லாமே பக்தி மார்க்கத்தின் பெயர்கள். அமிர்தம் என்ற பெயர் கேட்டு படங்களில் தண்ணீர் காண்பித்துள்ளார்கள். நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். படிப்பினால் தான் உயர்ந்த பதவி கிடைக்கிறது. அதுவும் நான் கற்பிக்கிறேன், இறைவனுடையது. இது போன்ற அலங்கரிக்கப்பட்ட ரூபம் ஒன்றும் இல்லை. இதுவோ தந்தை இவருக்குள் வந்து கற்பிக்கிறார். கற்றுக் கொடுத்து ஆத்மாக்களை தனக்கு சமமாக ஆக்குகிறார். ஒரு புறம் பாற்கடல் உள்ளது, மறுபுறம் இருப்பது விகாரக்கடல். ஞான அமிர்தம் என்றும் கூறுகிறார்கள். தந்தை ஞானக்கடல் ஆவார். அவருக்கு மகிமையும் உள்ளது. அவருக்கு என்ன மகிமை உள்ளதோ அதை லட்சுமி நாராயணனுக்கு கொடுக்க முடியாது. கிருஷ்ணர் ஒன்றும் ஞானக்கடல் அல்ல, தந்தை தூய்மையின் கடல் ஆவார். சிவபகவானின் மகா வாக்கியம், பாரதத்தில் தர்மத்திற்கு களங்கம் என்பது அளவுக்கு மீறி ஏற்படும் சமயத்தில் நான் வருகிறேன். கீதாவாதிகள், கீதை படிப்பவர்கள் யதா யதாஹி என்று தொடங்கி கூறுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அதனுடைய பொருளே தெரியாது. அதனுடைய விஷயத்தை எல்லாம் நான் வந்துதான் தெளிவாக எடுத்து உங்களுக்கு கூறுகின்றேன் என்று தந்தை கூறுகின்றார். எப்பொழுது இந்த தந்தை கூறுகிறார், நடந்து முடிந்து விட்டதை மனதில் இருத்தி வைக்காதீர்கள், புத்தியிலிருந்து எல்லாவற்றையும் நீக்கிவிடுங்கள்.
வரதானம். ஆன்மீக நாயகனின் ஈர்ப்பினால் ஈர்க்கப்பட்டு கடின உழைப்பிலிருந்து விடுபடக்கூடிய ஆன்மீகமான நாயகிகளாகுங்கள். ஸ்லோகன்: ஏகாந்தவாசியாக ஆவதன் கூடவே ஏக்னாமி ஒருவரை சார்ந்தவராக மற்றும் எக்கானமி அதாவது சிக்கனமானவராக ஆகுங்கள். ஓம் சாந்தி.
அலையாய் வரும் ஒளியில் அமைதி பேரமைதி, அதுவே நம் வீடு.
சத்தமில்லா ஏகாந்தம், அதனுள்ளே ஒரு சாந்தம்.
அதுதானே சாந்தி தாமம், ஆத்மாவின் பரந்தாமம். வாருங்கள் சென்றிடுவோம்
வாருங்கள் சென்றிடுவோம் புது உலகம் காண.
அலையாய் வரும் ஒளியில் அமைதி பேரமைதி, அதுவே நம் வீடு. கோபத்தின் எரிமலைகள் வெடித்திடும் நரகம் இது.
சாந்தியின் குளிர் அலைகள் பரவிடும் உலகம் அது.
இந்த உலகத்தில் நாம் எதை அடைந்தோம், அந்த உலகத்தை நாமும் மறந்தோம். இந்த உலகத்தில் நாம் எதை அடைந்தோம், அந்த உலகத்தை நாமும் மறந்தோம்.
மீண்டும் செல்வோம் நம் உலகம், ஆத்மா என்பது நிஜ உலகம்.
அலையாய் வரும் ஒளியில் அமைதி பேரமைதி, அதுவே நம் வீடு.
நாலாபுறங்களிலும் துன்பத்தின் அலைகள் மிகும்.
கலியுக கடைசி இது, மோகத்தை வென்றிடுவோம்.
ஒரு சுகமான உலகம் நமக்கு இருக்கும் போது கவலைகள் எதற்கு? ஒரு சுகமான உலகம் நமக்கு இருக்கும் போது கவலைகள் எதற்கு?
ஆயத்தமாகுங்கள் வீடு செல்ல, இதுவே இறுதி நேரம் செல்ல.
அலையாய் வரும் ஒளியில் அமைதி பேரமைதி, அதுவே நம் வீடு.
சத்தமில்லா ஏகாந்தம், அதனுள்ளே ஒரு சாந்தம், அதுதானே சாந்தி தாமம், ஆத்மாவின் பரந்தாமம். வாருங்கள் சென்றிடுவோம்
வாருங்கள் சென்றிடுவோம் புது உலகம் காண.
அலையாய் வரும் ஒளியில் அமைதி பேரமைதி, அதுவே நம் வீடு.
அதுவே நம் வீடு.